வணக்கம், welcome to Future Vision NEET Academy. NEET 2024 எக்ஸாமுக்கான ஒரு ப்ரீ மாடல் எக்ஸாம், அதாவது ரியல் NEET EXAM எப்படி இருக்குமோ அதே மாதிரியே நீங்கள் ஒரு ட்ரையல் பார்க்கறதுக்காக உங்களுக்கான ஒரு மாடல் எக்ஸாம் வந்து ஒரு ஸ்பெஷல் டீம் இதுக்கு முன்னாடி இருந்த NEET exam question papers analyse பண்ணி கொஷின் பேப்பர் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் போன வருஷம் NEET எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பயாலஜியில் ஸ்டேட்மெண்ட் டைப் கொஷின்ஸ் மாதிரி அந்த டைப்பே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 52 கொஷின்ஸ் வந்துச்சு. ஓகேவா? ஸோ அதாவது நீங்கள் எழுத போகிற அந்த டோட்டல் கொஷின்ஸில் அவங்க வந்து பயாலஜி செக்ஷனில் மட்டும் 52 கொஷின்ஸ் வந்து வந்துருந்துச்சு. ஸோ அதே மாதிரி அந்த அனாலிசிஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு இந்த question papers physics, chemistry and biology மூணுத்துலேயும் அந்த ஸ்டாண்டர்டுக்கு ஈக்குவலான ஒரு கொஷின் பேப்பர் வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த கொஷின் பேப்பரில் உங்களுக்கு எப்படி உங்களுக்கு மேக்ஸிமம் நீங்கள் எங்கே வந்து டிலே ஆவீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே மேக்ஸிமம் பயாலஜி தான் அட்டன் பண்ணுவாங்க. ஸோ கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் எந்த சப்ஜெக்ட் நீங்கள் அட்டன் பண்ணாலும் பரவாயில்ல, அதை வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்து அட்டன் பண்ணுங்க. அட்டன் பண்ணும்போது முன்னாடி இருக்க லெசன்ஸையோ பின்னாடி இருக்கிறதையோ எதையாவது பார்த்துட்டு எப்படி கொஷின் வந்திருக்கு நம்ம பார்க்கலாம், பார்த்துட்டு அட்டன் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் என்ன சப்ஜெக்ட் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணுறீங்களோ, ஸோ அதை ஃபஸ்ட்டு எடுத்து டைம் கீப்பப் பண்ணுங்க. டைம் மேனேஜ்மெண்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். லாஸ்ட் டைம் நிறைய பேர் ஃபேஸ் பண்ண இஷ்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அந்த ஸ்டேட்மெண்ட் டைப் கொஷினும் அசஷன் ரீசனும் நம்ம வாசிக்கும் போதே நமக்கு நிறைய அதில் வந்து டைம் வந்து போயிடுச்சு. ஸோ அதனால நமக்கு ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் நம்ம நல்லாவே ப்ரிப்பேர் ஆயிருந்து நமக்கு ஈஸியான கொஷின் ஆன்சர் தெரிஞ்சிருந்தா கூட பதட்டத்தில் டைம் இல்லையே அப்படிங்கிற ஒரு பதட்டத்தில் எல்லாரும் மிஸ் பண்ணிடுவோம். ஸோ அதனால நல்ல ரிப்பீட்டடாக நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் எடுத்துருந்துருக்கணும். ஸோ அதுக்கான ஒரு நல்ல ஒரு டைம் சென்ஸு, ஸோ அதே மாதிரி question paper model, time consuming எங்கே உங்களுக்கு அதிகமாக இருக்குது, இதெல்லாமே நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கிற வகையில் உங்களுக்கு இந்த ப்ரீ மார்க் எக்ஸாம், இந்த மாடல் எக்ஸாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ், அசோசியேஷன் டைப் ரீசன், உங்களோட டைம் நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுறதுங்கிறத ஈஸியாக இந்த தடவை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ண முடியும் 3ஆம் தேதியே. ஸோ இந்த எக்ஸாம் வந்து உங்களுக்கு மே 3ஆம் தேதி வந்து நடக்குது. டைமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 10 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் டைமிங்கு. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம். அந்த டெலிகிராம் லிங்க்ல வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான கொஷின் பேப்பருக்கான லிங்க் அண்ட் கொஷின் பேப்பர் வந்து அதில் போஸ்ட் பண்ணுவோம். இதில் வந்து 2 லாங்குவேஜுக்கான கொஷின் பேப்பர், அதாவது இங்கிலீஷ் மீடியத்துக்கு இங்கிலீஷ்லையும் தமிழ் மீடியத்துக்கு பியூர் தமிழ் மீடியத்துலையும் 2 கொஷின் பேப்பர்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறீங்களோ ஸோ நீங்கள் அந்த கொஷின் பேப்பர் எடுத்து எழுதலாம். ரெண்டுமே சேம் கொஷின் ஆன்சர் தான். NEET தரத்தில் உங்களுக்கு எந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுமோ அந்த மாதிரி தான் ரெண்டுமே சேம் கொஷினாக தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை நல்லபடியாக எழுதி பாருங்கள். டைம் வந்து கீப்பப் பண்ணுங்கள். எங்கே மிஸ்டேக் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு 2 டேஸ் வந்து ஒரு டைம் பீரியட் கிடைக்கும். ஸோ அதனால் இதை அட்டன் பண்ணி பார்த்துட்டு ஆன்சர்ஸும் உங்களுக்கு அதுலேயே வந்துடும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மே 5 எக்ஸாம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அதே டெலிகிராம் சேனலில் உங்களுக்கான ஆன்சர் கீ, NEET மெயின் எக்ஸாமுக்கான ஆன்சர் கீ வந்து நாங்கள் வெளியிடுறோம்.
ஸோ அதுவும் வந்து நீங்கள் கண்டினியூஸாக வந்து லைவ்ல இருந்து அந்த ஆன்சர் கீயும் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லா விதத்துலையும் அது எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் உங்களுக்கு அப்படின்னா அட்மிஷன்ஸும் இப்போ ரிப்பீட்டட் பேட்ச்க்கான அட்மிஷன் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி வேறு என்ன டீட்டெயில்ஸ், ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் 9443922215 அப்படிங்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போவுமே ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஃபியூச்சர் விஷன் NEET அகாடமி ரெடியாக தான் இருக்கும். எக்ஸாம் எழுத போகிற எல்லாத்துக்குமே வந்து wish you all the best. Thank you.